சித்ரா பௌர்ணமி அன்று திருவண்ணாமலை கிரிவலம் செய்வது சித்திரகுப்தருக்கே நேரடி வழிபாடாக பாய் நமக்கு தரப்படுகிறது. இதில் ஒருவர் தனது பாவங்களை உணர்ந்து பரிகாரமாக செயல்புரிந்தால் அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும். திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி அன்று அடிந்த அருணாச்சலேஸ்வரர் சன்னதிக்கு முன் கிரிவலம் செய்யும் புண்ணியம் மிகவும் சிறப்பானது. இந்த பௌர்ணமி தினம் சித்திரகுப்தர் ஒன் என்பவரின் வழிபாட்டிற்கு முக்கியமான நாளாகும். சித்திரகுப்தர் யமராஜாவின் என்ற செயலாளராக இருந்து மனிதர்களின் பாவ புண்ணியங்களை கணக்கீடு செய்பவர் என்று புராணங்கள் கூறுகின்றன. ஐயரம்பிரநாடி சித்ரா பௌர்ணமி சிறப்பு. சித்ரா பௌர்ணமி வெள்ளை நிறத்வென் சந்திரனின் ஒளி மிக தூய்மையான அதிர்வுகளை வெளிப்படுத்தும். இது பாவங்கள் கழியும், புண்ணியம் சேரும் நாள். இந்த நாளில் சித்திரகுப்தர் வழிபடப்படுவதால் பாப விமோசனம், சின்ஸ் ரிமூவல் பெறும் வாய்ப்பு அதிகம். சித்ரா பௌர்ணமி நாளில் கிரிவலம் செய்வது சித்திரகுப்தர் அருளை பெறும் மிகச்சிறந்த நேரமாகவும் டேஸ் பாவ நிவாரணத்திற்கும் தர்ம வரப்பிரசாதத்திற்கும் முக்கியமான ஆன்மீக செயலாகவும் கருதப்படுகிறது. சித்திரகுப்தர் யார்? சித்திரகுப்தர் யமராஜரின் உதவியாளர். மனிதர்களின் அனைத்து நல்ல மற்றும் கெட்ட கிரியைகளையும் தினசரி பதிவு செய்யும் கடமையுடையவர். அவரிடம் பதிவாகும் பாவ புண்ணிய கணக்குகளின் அடிப்படையில் அடுத்த பிறவியும் சுகதுக்க அனுபவங்களும் அமைகின்றன. 1150 சித்ரா பௌர்ணமி நாளின் முக்கியத்துவம். சித்திரகுப்தர் வழிபாட்டுக்கே உரித்தான ஒரே நாள் இதுதான். சித்திரகுப்தர் நேரடியாக அவர்களுக்கான பாவக் கணக்கை குறைத்து விடுகிறார். இது ஒருவித பாப record reset, Punya balance increase and karma cleansing செய்யும் தருணமாகும். பாவ நிவாரணம், எராசிங் ஆஃப் சின்ஸ். மனச்சாட்சி தவிக்கும் செயல்கள், அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள் சித்திரகுப்தர் சலனமின்றி குறைத்து வைப்பார். இந்நாளில் கிரிவலம் செய்பவர்கள் பாவரகித்தி என்று கருதப்படுவர். தர்ம புண்ணியத்தின் அதிகர பவபுருஷா நிவாரணம். சித்ரா பௌர்ணமி கிரிவலத்தில் பவபுருஷா கார்மாக்கள் நிவாரணம் பெறலாம். பழைய பாவங்கள் கரையும். பவசாகரத்திலிருந்து மீட்பு, மோட்ச பாதைக்கு வழிகாட்டும் புனித கிரிவலம். இதனால் இந்த வாழ்க்கையிலும் அடுத்த ஜென்மத்திலும் உயர்வு ஏற்படும். செய்ய வேண்டியவை: சுப்பிரபாத நேரத்தில் காலை அதிகாலை கிரிவலம் தொடங்குவது சிறந்தது. மலையை சுற்றும்போது ஓம் நமசிவாய ஜபம் அல்லது அருணாச்சல சிவனின் நாமம் சொல்லிக் கொள்வது சிறந்தது. பசுமை தூய்மை பேணியுள்ள நிலையை பராமரிக்க வேண்டும். பசுக்களுக்கு உணவு, ஏழை மக்களுக்கு தானம் செய்வது சித்ரா பௌர்ணமி நாளில் அதிக புண்ணியம் தரும். கடைசியாக திருவண்ணாமலை சித்ரா பௌர்ணமி கிரிவலம் என்பது ஒரு ஆன்மீக யாத்திரை மட்டுமல்ல, ஒரு பரமாத்ம சத்சங்கம். இது ஆன்மாவுக்கு பசுமை, பரிசுத்தம், பரவசம் தரும் புனித நடைபயணம். சித்திரை மாத பௌர்ணமி சித்தர் புத்தருக்கு பக்தர்களுக்கு நேர திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி கிரிவலத்தின் சிறப்பு. அருணாச்சலமலை ஒரு ஜாதக தீர்த்தமாக செயல்படுகிறது. அதாவது கிரிவலம் செய்வதன் மூலம் ஜாதகத்திலுள்ள தோஷங்கள், கிரக தோஷங்கள் விலகும். சித்ரா பௌர்ணமி அன்று கிரிவலம் செய்வது சித்திரகுப்தருக்கே நேரடி வழிபாடாக நமக்கு தரப்படுகிறது. இதில் ஒருவர் தனது பாவங்களை உணர்ந்து பரிகாரமாக செயல்புரிந்தால் அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும். பித்திருகளுக்காக பரிகாரம் செய்யும் சிறந்த நாளாகவும் இதை பார்க்கலாம். மரணமடைந்த முன்னோர்கள், பெற்றோர்கள், குடும்ப பிதாமாக்களுக்கு சித்ரா பௌர்ணமியில் செய்யப்படும் தர்ப்பணம் மற்றும் கிரிவலம் அவர்களுக்கு சாந்தியையும் நமக்கு வாழ்வில் வெற்றியையும் தரும். மகா தேவேந்திர சக்தி இந்த நாளில் இயங்குவதால் மனதின் கெட்ட எண்ணங்கள் நசிந்து ஒளிமயமான ஆன்மீக பாதைக்கு வழிகாட்டுகிறது. நவகிரக தோஷங்கள், ராகு கேது பீடைகள், புதனின் பிரச்சனைகள் ஆகியவற்றுக்கு இந்த கிரிவலம் ஒரு தீர்வாக அமையும். 4. கிரிவலம் செய்வது எப்படி? சிறப்பு முறைகள். சுபஹோரை, சூரிய உதயத்திற்கு முன் கிரிவலம் தொடங்குவது சிறந்தது. சாமி படசாலை 4 கோணங்களில் நின்று அருணாச்சலேஸ்வரருக்கு மனதில் பூஜை செய்ய வேண்டும். ஓம் அருணாச்சல சிவாய நம ஜபத்தை தொடர்ந்து கூறிக்கொண்டே செல்லலாம். வழியில் உள்ள 8 லிங்கங்களுக்கு வேண்டி வழிபட வேண்டும். முடிவில் அனைமலை கோவிலில் தரிசனம் செய்து கிரிவலத்தை முடிக்கலாம். 1170 சித்ரா பௌர்ணமி கிரிவலத்தில் நமக்கு கிடைக்கும் நன்மைகள். பழைய கர்ம பாவங்கள் களைந்துவிடப்படும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி, ஒருமை, நல்ல உடல் நலம் ஏற்படும். தொழிலில் முன்னேற்றம், வாழ்க்கையில் சாந்தி, ஆன்மீக உண்டாதிகள், ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் ஏற்படும். செய்ய வேண்டியவை: சிறப்பு வழிபாடு. கிரிவலத்தின் போது ஓம் சித்ரகுப்தாய நம் என்ற மந்திரத்தை ஜபிக்கலாம். ஏழைகளுக்கு உணவளித்தல், புத்தகங்கள் வழங்கல், தர்மமாக நடக்க வேண்டிய விஷயங்களில் பங்கேற்பது சிறந்தது. சித்திரகுப்தரின் படத்தை எடுத்துச் சென்று ஒரு மரத்தில் வைத்து பூஜை செய்தாலும் பலன் அதிகம். ஆன்மீக செய்திகளுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.